ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் பன்னிரெண்டு இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், இருபத்தி ஆறு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை என்றுதான் சர்வத்திர அமாவாசை. இந்த அமாவாசை என்று இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு மாதா மாதம் அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி முழு விளக்கமானது கமெண்ட் பாக்ஸில் தாங்கள் அனைவருக்கும் பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் கமெண்ட் பாக்ஸ் சென்று அந்த முழு விவரங்களையும் பார்த்து அதன் பிரகாரம் அமாவாசை தினத்தன்று தாங்கள் அனைவரும் கடைபிடித்து கொண்டு தங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து. ததாஸ்துனாக்க அப்படியே ஆகட்டும் என்று அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக இருங்கோ.